அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்கிறார்கள். நாளை காலை ஃபஜ்ருக்கு பிறகு நான் பைத்துல் மாலின் ஒட்டகங்களை பங்கு பிரித்து கொடுப்பேன், என் அனுமதியின்றி யாரும் வர வேண்டாம் என்று சொல்லுவார்கள். இந்த அறிவிப்பை கேட்ட ஒரு பெண் தன் கணவனிடத்திலே கயிற்றை கொடுத்து, நாளை நமக்கு ஏதாவது கிடைக்கக்கூடலாம், கிடைக்கலாம், நீங்கள் சென்று வாருங்கள்னு சொல்லி அனுப்புவாள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் ஒட்டகத்தை பங்கு பிரிக்கிற இடத்துக்கு போகும்போது அவர் பின்னாடியே போவார். அந்த கயித்தை பிடுங்கிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் ஒரு அடி அடிச்சிருவாங்க. பங்களிப்பெல்லாம் நடந்து முடிந்து வெளியே வருகிற போது அந்த மனுஷன் க தன் கயித்தை கேட்பார். அதை கொடுத்துட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, உன்னை அடித்த மாதிரி என்னை நீ மறுபடியும் அடிச்சிரு என்று சொல்லுவார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அருகாமையிலிருந்து, வேணாம், அப்படியெல்லாம் செய்ய வேணாம், அப்படி ஒரு நடைமுறையை நீங்கள் உண்டு பண்ணாதீங்க என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் இடத்திலே இவர் சம்பந்தமாக எனக்கு யார் நிற்பார்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வருத்தப்படுவார்கள். அப்படியானால் அவர் திருப்திப்படுற அளவுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிருங்க என்று சொல்லும்போது ஒட்டகத்தையும் ஒரு ஐந்து தீனாரையும் அவர் சந்தோஷப்படுகிற அளவுக்கு கொடுத்து அனுப்பிவிடுவார்கள். ஒரு மனிதரை காயப்படுத்தி விட்டோம், ஆனால் அவர் சம்பந்தமாக அல்லாஹ்விடத்தில் நிற்கக்கூடுமே என்ற அச்சம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்திருக்கிறது. உலகத்திலே நாம் பல்வேறு நபர்களை சந்திக்கிறோம், பேசுகிறோம், அணுகுகிறோம். ஏதாவது மனசங்கடங்கள் ஏதேனும் நிகழ்ந்து விட்டால் அது சம்பந்தமாக அல்லாஹ்விடத்திலே நாம் நிற்கக்கூடுமே, அதுவெல்லாம் நாம் அல்லாஹ்விடத்திலே போவதற்கு தடையாகிவிடுமே என்கிற அச்சம் பெரியோர்களுக்கு எப்போதுமே இருந்ததுண்டு. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அல்லாஹ்விடத்திலே இப்படி பேசுகிறார்கள், ஒரு துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அல்லாஹும்ம இன்னி வஆஹிதுக ஃபலன் துக்லிஃபனீஹி. அல்லாஹ் உன்னிடத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்கிறேன், நீ ஒருபோதும் அதற்கு எனக்கு மாறு செய்ய மாட்டாய். யா அல்லாஹ் ஃபைன்னமான பஷருன், நானும் மனிதன்தான். ஃபையல் முஃமினீன ஆதைத்துஹு வ ஷதம்துஹு வ லஅன்துஹு வ ஜலத்துஹு, நான் ஏதாவது மூமினை அடித்திருந்தால், சபித்திருந்தால், திட்டியிருந்தால், அவர்களுக்கு நோவினை தந்திருந்தால், ஃபஜஅல்ஹா லஹு லஹு ஸலாத்தன் வ ஜக்காத்தன், அதை அவருக்கு தொழுகையாக, நோன்பாக, வ குர்பத்தன், உன்னை நெருக்கக்கூடிய காரியமாக ஆக்கி வைத்துவிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். வாழ்க்கையிலே மக்களோடு பிரயாணிக்கிற போது ஏற்படக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள், சங்கடங்கள், சிரமங்கள் ஏதேனும் அல்லாஹ்விடத்திலே நமக்கு அது தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் எல்லாம் வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள் என்கிற போது நாம் எவ்வளவோ பேரை எவ்வளவோ மனங்களை நோகடித்திருப்போம், திட்டியிருப்போம், ஏதாவது செய்திருப்போம். இதுவெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நாளை நமக்கு தடையாக வந்து நின்றுவிடக்கூடாது என்கிற அடிப்படையிலே நாளை மறுமையிலே அல்லாஹ்வை காண்பதை நினைத்தவையெல்லாம் பயந்து உரியோரிடத்திலே மன்னிப்பு கேட்டு நற்குணங்களை வளர்த்து கொள்கிற நற்பாக்கியவான்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அல்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.